பெண்களுக்கு வந்து ஏழு பருவங்கள் வந்து காணப்படுது. அந்த ஏழு பருவங்களில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாக வந்து காணப்படுது. அதாவது வந்து இருபத்தைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சந்திரமௌலீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையை வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆயிரம் கோடி நவராத்திரி பூஜை வந்து சிறப்பான முறையில் நடைபெற்று முடிஞ்சாதான் பூலோகத்தில் வந்து ஒரு ராஜராஜேஸ்வரி அம்மன் சன்னதி வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அந்த வகையில் இந்த தலத்தில் ராஜராஜேஸ்வரி அன்னை வந்து அம்பாலா வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் ஒரு தனி சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக ராதை, துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி, சாவித்ரி ஆகியோர் வழிபாடு செய்து அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட விருட்சம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த விருட்சத்துக்கு கீழே அமர்ந்து நாம் தியானம் செய்யும் பொழுது நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஏழு ஆலயங்கள் பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டைக்கு அருகில் வந்து காணப்படுது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து தாழமங்கை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். பெண்களுக்கு வந்து ஏழு பருவங்கள் வந்து காணப்படுது. அந்த ஏழு பருவங்களில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாக வந்து காணப்படுது. அதாவது வந்து இருபத்தைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சந்திரமௌலீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையை வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். நந்தி பகவானை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சந்திர பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சந்திரனை வந்து சிவபெருமான் தன்னோட முடியில் வந்து சூடிக்கிட்ட தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் வந்து காணப்படுறாங்க. விநாயகர் மற்றும் முருகனை வந்து தரிசனம் செய்த பிறகு சந்திரமௌலீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சந்திரமௌலீஸ்வரர். சந்திரனோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்டு மூன்றாம் பிறை சந்திரனை தன்னோட முடியில் சூடிக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சப்த மாதர்களில் வந்து இந்திராணி வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இருபத்தி ஐந்து வயதிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சந்திர மௌலீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும்.
சந்திரமௌலீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆயிரம் கோடி நவராத்திரி பூஜை வந்து சிறப்பான முறையில் நடைபெற்று முடிஞ்சாதான் பூலோகத்தில் வந்து ஒரு ராஜராஜேஸ்வரி அம்மன் சன்னதி வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அந்த வகையில் இந்த தலத்தில் ராஜராஜேஸ்வரி அன்னை வந்து அம்பாலா வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ராஜராஜேஸ்வரி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா வழிபாடு செய்துக்குங்க. இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் மிருகசிரிசம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் இந்த ராஜராஜேஸ்வரி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். இப்போ இந்த ஆலயத்தோட நிர்வாகி நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகளை வந்து கொஞ்சம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் நம்ம இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
சந்திரமௌலீஸ்வரர் ராஜராஜேஸ்வரி இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில் திருவண்ணாமலை ரமணர் சித்தர்பீடத்திலிருந்து புண்ணிய விருட்சங்கிற ஒரு மாபெரும் ஒரு விருட்சத்தை இங்கே கொண்டாந்து ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. இந்த இது மட்டும் இல்லாமல் நான் பல கோயில்கள் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணேன். முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் திருப்பணிகள் செஞ்சுருக்கோம். பத்தொம்பது கோயில் முடிவடையும் தருவாயில் இருக்குது. அப்போ எல்லாம் ரொம்பவும் விலைவாசிகள்லாம் ரொம்ப கம்மியான நேரத்தில் நாங்கள் அந்த திருப்பணிகள் செஞ்சோம். இப்பையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அறப்பணி குழுமம் வேறு வச்சு வச்சுருக்கோம். கண் ஆப்ரேஷனுக்கு ஃப்ரீயாக இந்த தாளமங்கைங்கிற கஷேத்திரத்துலேருந்து ஃப்ரீயாக தினமும் மதுரை அரவிந்துக்கு அனுப்பிட்டுருக்கோம் இருக்கிறோம். இதே மாதிரி பல அறப்பணிகளை நாங்கள் துவங்கி ஒவ்வொரு கோயிலாக நாங்கள் த தொட்டது ஒன்று கூட நின்னது கிடையாது. நாங்கள் செஞ்ச கோயில் அத்தனையும் மிக பெரிய பிரம்மாண்டமான அளவில் இன்னும் இதுவரையிலும் நடந்துகிட்டு இருக்கு.
கண் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யணும். அதாவது வந்து இடது கண் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து சந்தனத்தை அரைத்து சந்தன அலங்காரம் வந்து செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு வந்து தாளம்பூவால் வந்து அலங்காரம் செய்யணும். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் வந்து செய்யணும். வலது கண் பாதிக்கப்பட்டவர்கள் திங்கட்கிழமை இந்த தலத்துக்கு வந்து மௌன விரதம் இருந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து சந்தன அலங்காரம் செய்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு வந்து தாளம்பூவால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். கணவனின் சொல்லை மனைவி கேட்க வேண்டும், மனைவியின் அறிவுரையை கணவன் ஏற்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் இனிய இல்லறம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி சிவபார்வதி நமக்கு வந்து உணர்த்திய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சிவபெருமானோட பேச்சை மதியாமல் பார்வதி வந்து தட்சன் நடத்தின யாகத்துக்கு சென்று அவமானம் அடைந்து அந்த யாக குண்டத்திலே விழுந்து தன்னை வந்து மாய்த்துக்குவாங்க. யாக குண்டத்தில் விழுந்து மாய்த்த சக்தியை வந்து சிவபெருமான் வந்து தூக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடுவார். அப்போ வந்து சக்தியின் உடல் பாகங்கள் விழுந்த தலங்கள் வந்து ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
அதன் பிறகு சக்தியை மன்னித்த சிவபெருமான் சக்திக்கு வந்து தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை வந்து காமிப்பார். சிவபெருமான் சக்திக்கு விஸ்வரூப தரிசனம் காமிக்கும் பொழுது சக்தியால் வந்து சிவபெருமானோட உடலில் இருக்கக்கூடிய ஏழு அங்கங்களை வந்து தரிசனம் செய்ய முடியாமல் போயிடும். இதனால் வந்து மிகவும் மனம் வருந்தி காணப்படுவாங்க. சப்த மாதர்கள் சக்தியை வந்து தேற்றி தாங்கள் வழிபாடு செய்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானோட ஏழு அங்கங்களையும் நீங்கள் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சப்தமங்கை தலங்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த ஏழு ஆலயங்களுக்கு அழைத்து வந்து சக்தியை வந்து தரிசனம் செய்வித்த தலமாக காணப்படுது. அந்த வகையில் இந்த தலத்துக்கு வந்து பார்வதி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானோட மூன்றாம் பிறையை வந்து தரிசனம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூன்றாம் பிறை நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ராஜராஜேஸ்வரியை வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டும் பிரார்த்தனை அனைத்தும் நடைபெறும். மேலும் இருபத்தைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும், இனிய இல்லறம் அமையும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் ஒரு தனி சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக ராதை, துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி, சாவித்ரி ஆகியோர் வழிபாடு செய்து அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட விருட்சம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த விருட்சத்துக்கு கீழே அமர்ந்து நாம் தியானம் செய்யும் பொழுது நம்ம என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். நாதசர்மா அனிவித்யா தம்பதிகள் வந்து சப்தமங்கையை வழிபாடு செய்த தலங்களுக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சக்தியை வந்து ஒவ்வொரு கோலத்தில் வந்து காட்சியளிப்பாங்க. அந்த வகையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அன்னை அவங்களுக்கு வந்து தெரிவை பருவத்தில் வந்து காட்சியளித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் வந்து தெரிவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். தெரிவை பருவம் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்து வயதிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களோட வாழ்க்கையில் சந்திக்கின்ற கஷ்டங்கள் நீங்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து இந்த தல விருட்சத்துக்கு கீழே அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் நீங்கும். உலகிலேயே வந்து இந்த ஆலயத்தில் மட்டும்தான் இந்த தல விருட்சம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சக்கராப்பள்ளி தலத்தை மையமாக கொண்டு பங்குனி மாதம் வரக்கூடிய சித்திரை நட்சத்திர நாளில் ஏலூர் சப்தஸ்தான திருவிழா வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. அந்த ஏலூர் திருவிழாவில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து கலந்துக்குவாங்க. சங்கராச்சாரியார் ஈசனோட சந்திர பிறை தரிசனம்கான தவம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி வந்து புகழ்ந்து நாமாவளி வந்து பாடுறாங்க. அதன் பிறகு அகத்தியருக்கு வந்து இறைவன் வந்து காட்சி தந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அன்னையை வந்து நம்ம தாளம்பூ சாற்றி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து சந்தனாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை கோளாறுகள்லாம் நீங்கும். புதிதாக திருமணமான பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ராஜராஜேஸ்வரியை வழிபாடு செய்து அதன் பிறகு தங்களோட இல்லறத்தை வந்து ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து இன்பமே வந்து சித்திக்கும். அவங்க வாழ்வில் வந்து எந்த இன்னல்களும் வராமல் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவி வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. பெண்கள் வந்து தங்களோட வாழ்நாளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஏழு ஆலயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ஐயம்பேட்டைக்கு அருகிலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
தெரிவை பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தாழமங்கை ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பசுபதி கோயிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. பசுபதி கோயிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.